திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அமைந்துள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபமேற்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தனி நீதிபதி GR Swaminathan நேற்று உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து பாஜக உள்ளிட்ட பல்வேறு இந்துத்துவ அமைப்புகள் திருப்பரங்குன்றத்தில் நேற்று மாலை கூடின. சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி மலையில் தீபம் ஏற்ற போலீசார் அனுமதி மறுத்தனர். தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது என போலீசார் கூறினர். இந்த விவகாரத்தின் நிலை குறித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை இன்று காலை அறிக்கை தாக்கல் செய்ய அரசு தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தனி நீதிபதி GR Swaminathan முன்பு விசாரணை நடைபெற்றது. வழக்கு விசாரணையை டிசம்பர் 9ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். தொடர்ந்து இந்து முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது உறுதி என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இன்றைக்கு காலையில் 10:30 மணி அளவில் மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் அமர்வில் நேற்றைக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு, அதாவது மதுரை மாநகரத்தினுடைய கமிஷனர் அவர்களுடைய தலைமையில் தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகளோட பெட்டிஷனர் உட்பட 10 பேர் போய் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான அந்த பணிகளை உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு மாலையில் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருந்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே தெரிந்த விஷயம், அங்கே நாம் போயிருந்தோம். அங்கே வந்து காவல்துறையை கூட தடுத்தது. காவல்துறை தடுத்து என்ன சொன்னாங்க, அனுமதிக்க முடியாது, நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போயிருக்கோம் அப்படிலாம் சொன்னோம். நாங்கள் தொடர்ந்து பக்தர்கள் எல்லாம் அங்கே ஒரு மிகப்பெரிய எழுச்சியோட சரணகோஷம் போட்டு கைதானாங்க. இன்றைக்கு அதனுடைய கம்ப்ளையன்ஸ் ரிப்போர்ட், அதாவது என்ன நடந்தது என்றதை பற்றின ஒரு தகவல் சொல்லணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. இதற்கிடையில் அரசாங்கம் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் இப்போ நீதிபதி அவர்கள் வந்து உட்கார்ந்த உடனே மேல்முறையீடு போயிருக்கு. ரெண்டாவது, இன்றைக்கு 2 ரிட் அப்ளிகேஷன் வருது. ஒன்று ரிட் அப்பீல் வருது. அதாவது ஒன்று வந்து இங்கே மாவட்ட ஆட்சியர், மதுரை மாவட்ட ஆட்சியருடைய ஒன்று, அதே மாதிரி கோவிலுடைய தரப்பில் இன்னொன்று. இந்த 2 அப்பீலும் வருது. மூன்றாவதாக நேற்று முன்தினம் மத்திய காவல் துறையினுடைய CISF அதனுடைய பாதுகாப்போட அங்கே தீபத்திலுள்ள தீபம் ஏற்றுவதற்கான வேலைகளை செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட் கேட்டிருந்திருக்காங்க போல இருக்கு. அந்த ரிப்போர்ட்டை உடனடியாக தயார் செய்யணும். இந்த 3 விஷயங்களும் தயார் செய்து செவ்வாய்க்கிழமை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு வழக்கானது செவ்வாய்க்கிழமைக்கு மாற்றி வைத்திருப்பட்டிருக்கு. இப்போ இந்த அடிப்படையில் நாம் எல்லாருமே நீதியை மதிக்கக்கூடியவர்கள். சில பேர் வேணா நீதியை கவலைப்பட, சட்டத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இப்போ சட்டத்தினுடைய ஆட்சி நடக்குதாங்கிறது சந்தேகமாக இருக்கு. அரசியல் அமைப்பினுடைய அதிகாரத்தில் நீதித்துறை வந்து மிக முக்கியமான ஒரு துறை. ஆனால் நீதித்துறையை காலில் போட்டு மிதிக்காத குறையா அவமதித்து, நீதித்துறை தீர்ப்பு கொடுத்தும் கூட முருகபக்தர்களை அவமதித்து இழிவுபடுத்தி இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் நாம் அப்படி கிடையாது. நாம் நீதித்துறையை மதிக்கக்கூடியவர்கள். மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஆகையினால நாமும் கூட அந்த உச்சநீதிமன்றத்தில் நாமும் கேவியட் பதிவு பண்ணியிருக்கோம்.